எழுச்சி பெற்ற பாரதம் நம்பர் ஒன் தலைவர் நரேந்திர மோடிங்கிறத மார்னிங் கன்சல்ட்டுங்கிற ஒரு அது நமக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது உலகத்தில் இருக்க ஜனநாயக நாடுகளில் எந்தெந்த தலைவர்களுக்கு அதிக மதிப்பு இருக்கிறது என்று கணக்கிடும் ஒரு ஒரு அமைப்பது மூன்று ஆண்டுகளாக நான்கு ஆண்டுகளாக மோடி தான் உலகத்திலேயே ஒரு தலையாய தலைவர் தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க எல்லாம் கீழே தான் எல்லா நாட்டு தலைவர்களும் பைடன் உட்பட எல்லாருமே கீழே தான் இது நம்ம நாட்டில் இதை பற்றி பெருமையாக பேசுவது கூட கிடையாது யாரும் இது நாம செய்யறது இல்லை உலகத்திலேருந்து நமக்கு வந்திருக்க இத்தாலிய இத்தாலி பிரைம் மினிஸ்டர் ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் பிரான்ஸ் பிரிட்டிஷ் ரஷ்யா முஸ்லீம் நாடுகள் எந்த இடத்துல போனாலும் இவருக்கு பெரிய பெரிய விருதுகள் இவர் பாசன் கூப்பிட ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் இவர மாதிரி ஒரு அட்ராக்டிவ் லீடர் கிடையாதுன்னு சொல்றாங்க இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் இதெல்லாம் இந்த நாட்டுக்கு அங்கீகாரம் ஒரு தனிநபரனுடைய அங்கீகாரம் கிடையாது நாடுனால அவருக்கு மதிப்பு அவரனால நாட்டுக்கு மதிப்பு அதனால் நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அரசியல் வளர்ச்சியை தவிர இந்த இது எனக்கு இந்த டிசிஷன் எப்படி எடுக்கப்பட்டது என்று கூட எனக்கு தெரியும் யுக்ரைன் இருபத்தி நாலு மணி நேரம்தான் டைம் இருந்தது ப்ரைம் மினிஸ்டருக்கு எந்த மாதிரி முடிவு எடுப்பது என்று நம்முடைய வெளியுறவுத்துறை கூட இதுக்கு அசாதகமாக இருந்திருக்க மாட்டார்கள் அவர் இருக்கிறார் இந்த முடிவு இந்த முடிவு தான் இன்றைக்கு உலகமே ஆடிவிட்டது அந்த முடிவினால் உலகத்தினுடைய ஒரு ஒரு நாட்டுக்கிற்கு உறவுகள் மாறிவிட்டன நடுநிலை நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கையில் ஒரு தனி அதிகாரம் வந்திருக்கிறது உலக வல்லரசுகளுக்கு அவங்களுடைய அதிகாரம் குறைந்திருக்கிறது த வேர்ல்ட் ஆர்டர் இஸ் சேஞ்சிங் பிகாஸ் ஆஃப் இந்தியா இப்போ என்ன எடுத்து பா ராமர் கோவிலுக்கு போக மாட்டேன்னு சொல்ற ராகுல் காந்தி ராமர் அந்த இடத்துல கோவிலை இடித்து மசூதி கட்டின பாபர் சமாதிக்கு போறார் இந்த மூணு பேரும் அந்த அயோத்தியா பக்கமே போகல அயோத்தியா பக்கம் போன ராகுல் காந்தி அங்கே போய் அன்மார் கோவில் தரிசனம் பண்ணிட்டு அவர் யாராவது இங்கே பரிகாரம் ஏதாவது சொல்லியிருப்பாங்க போல்றது அதை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றாரு கோவிலை பார்க்க போகல ராமர் கோவிலுக்கு போகக்கூடாது என்று இந்த மூன்று பேரும் உறுதி பூண்டு இருக்காங்க ஏன் இந்த ராமர் கோவில் அப்படிங்கிறது அவங்க பிஜேபி கையிலே கொடுத்துட்டாங்க ராமர் கோவிலில் மாத்திரம் இல்லை வந்தே மாதரம் ராமராஜ்யம் இது எல்லாமே பிஜேபி கொடுத்துட்டாங்க இதில் என்ன ஆச்சுன்னாக்க சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்த காங்கிரஸினுடைய அந்த ஸ்தானம் பிஜேபி கையில் காங்கிரஸ் தானமாக கொடுத்து விட்டது இது காரணம் வாக்கு வங்கி அரசியல் ஒரு கட்சி அழிவதற்கு இதெல்லாம் காரணங்கள் மாத்திரம் இல்லை இதெல்லாம் அடையாளங்கள் இந்த இந்தி கூட்டணிங்கிறது ஒரு ஆபத்தான கூட்டணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் என் அனுபவத்தை கூறினேன் எங்களுக்கு ராஜீவ்காந்தியை தோக்கடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான் போச்சோம் என்கிட்ட நிறைய பேசியிருக்கார் சார் நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆர்எஸ்எஸ்லேயே நிறைய பேர் சொன்னாங்க ராகுல் ராஜீவ் காந்தியை தோற்கடிக்கிறது நல்லதில்லை ஏன்னா ஆல்டர்னேட்டிவே கிடையாது ஆனால் எங்களுக்கு ராஜீவ்காந்தியை தோக்கடிச்சே ஆகணும் தப்பான சைடில் இருந்தேன் இப்போது ஏனென்றால் இந்தியன் எக்ஸ்பிரஸே அழிந்துவிடும் இந்தியன் எக்ஸ்பிரஸை காப்பாற்றணும்னா ராகுல் ராஜீவ்காந்தியை தோக்கடிக்கணும் ராஜீவ் காந்தியை தோற்கடிச்சாக்க இந்த மாதிரி ஒரு ராஜக கும்பல் தான் வரும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சப்போ சோ சொல்லுவார் சோ நான் ராம்நாத் கோயங்கா உட்கார்ந்து பேசியிருக்கோம் ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை ஏன் அன்றைக்கு ராஜீவ் காந்தி பேர்ல போஃபோஸ் என்ற குற்றச்சாட்டு இருந்தது இன்றைக்கு மோடியை மேரில ஒரு குற்றச்சாட்டு கிடையாது ஒரு தூய மனிதர் அவருக்குன்னு ஒண்ணுமே கிடையாது அமித்ஷா சொல்வாரு பல நாளைக்கு அவர் சாப்பிட கூட மாட்டார் இருப்பா அப்படிம்பாரு இதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கவங்க நெருங்கி பழகினவங்க நண்பர்கள் அந்த மாதிரி ஒரு தலைவர் இருக்கிறதுனால தான் அவரால் இந்த உலகத்தையே ஏற்று நிற்க முடியுது நம்ம நாட்டில் இருக்கவங்கெல்லாம் நத்திங் இன்றைக்கி இன்றைக்கி அவர் உலக சக்திகள் அவரை ஏற்று அவரை டார்கெட் பண்ணுற மாதிரி நம்ம நாட்டில் யாருமே பண்ண முடியாது அவர்களெல்லாம் ஏற்று நிற்கிறார் அவர் திராவிட மாடல் எல்லோருக்கும் எல்லாம் பஜனை முப்பத்தி நாலு அமைச்சர்களில் பதினெண்டு பன்னெண்டு பேர் பேரில் ஊழல் வழக்குகள் ஈடி கைப்பற்றிய தொகை எண்பத்தி ரெண்டு கோடி இதெல்லாம் வெளியில் வந்திருக்கு இதை பத்தி பத்திரிகைகள் பேசுவதில்லை எதிர்கட்சி பேசுறது கிடையாது இதை பத்தி அதிமுக கூட பேசுறது கிடையாது திமுகவுக்கு என்ன இருக்குதா இன்றைக்கு எந்த அளவுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இருக்கும்பொழுது திமுகவுக்கு ஒரு பயம் இருந்ததோ அந்த பயம் இன்றைக்கு அதிமுகவிடம் இல்லை தான் அந்த பயம் இருக்கு நாளைக்கு என்ன பண்ணுவாரோ பதினெட்டாயிரம் நில அபகரிப்பு வழக்குகள் இதுல வந்து ஜாமீன் வாங்காத அமைச்சரே கிடையாது எம்எல்ஏ கிடையாது கட்சி தொண்டர்கள் கட்சி பொறுப்பாளர்கள் கிடையாது இருக்காங்க இந்த வழக்கை நடத்தக்கூடாதுன்னு ஹைகோர்ட்ல போய் ஸ்டே வாங்க போனாங்க பதினெட்டாயிரம் நில அபகரிப்பு வழக்குகள் இந்த எத்தனை சதவிகிதம் உங்க வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றிருக்கீங்கன்னு அப்பப்போ மீடியாவில் கேட்பாங்க ஜனவரி இருபத்தி எட்டே மாதங்களில் மார்ச் ஐந்து சதவிகிதம் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் செப்டம்பர் குறைந்து விட்டது தெரியல முன்னாலும் என்ன தெரியல எண்பது சதவிகிதம் ஆகிவிட்டது விரைவில் அதே பிப்ரவரி உதயநிதி ஸ்டாலின் எழுபத்தஞ்சு சதவிகிதம் ஆகி எந்தளவுக்கு இதை கூட பத்திரிகைகள் என்ன சார் நீங்கள் எழுபத்தஞ்சுன்னு சொன்னீங்களே இப்போ எண்பதுங்கிறீங்களே அறுபத்தஞ்சுங்கிறீங்களே பத்திரிகைகள் வந்து திமுகவை கேள்வி கேட்பதில்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரே ஒரு தினமலர் ஒன்றுதான் கொஞ்சம் எக்ஸப்ஷன் அவங்க தான் கொஞ்சம் இதை பத்தி தான் என்னன்னு படம் பிடித்து காட்டுவதற்கு இன்றைக்கு ஒரு பத்திரிக்கை இருக்கிறது என்றால் அது தினமலர் தான் அவர் பேசின விஷயங்களை அச்சில கூட ஏற்ற முடியல அவ்வளவு ஆபாசமாக பேசியிருக்கிறார் சைவம் பற்றியும் வைணவம் பற்றியும் பெண்கள் பற்றியும் பெண்ணினத்தின் மாண்பை குறைக்கும் குலைக்கும் விதத்திலும் அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசியிருக்கிற பேச்சு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய கொதிப்பலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது ஆனால் இதுவரை காவல்துறை தமிழக காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யலை இன்றைக்கு கமிஷனர் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு புகார் மனுவை அளித்திருக்கிறோம் சட்டத்துறையும் நீதித்துறையும் பாரபட்சம் இல்லாமல் யாருக்கு எதிராக வன்மம் தூவப்பட்டாலும் எந்த மதத்திற்கு எதிராக வன்மம் விதைக்கப்பட்டாலும் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என்கிற நம்பிக்கையை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது ஏற்கனவே நீதிமன்றங்கள் பல நேரங்களில் நூபூர் சர்மா வழக்கில் கூட உச்சநீதிமன்றம் ஒரு மதத்தை இழிவுபடுத்தி பேசுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறது அதே விதி இந்த வழக்கிலும் பொருந்தும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் ஆகவே காவல்துறை உடனடியாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து உடனடியாக சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம் திமுக அவரை தங்களுடைய கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கியிருக்கிறது ஆனால் அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் நாங்கள் அடல் சொன்றி பட்டிமன்றங்கள் வைப்போம் அந்த அடல் சோன்றி ஒன்லி பட்டிமன்றங்களில் அதுவும் பேராசிரியராக இருக்கும்பொழுது இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்போ அதுக்கு தான் அதை தான் அதை வைத்து தான் அதாவது திராவிட கொள்கைகளை வளர்ப்பதற்காக நாங்கள் எடுத்த நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லி பொன்முடி சொல்கிறார் அப்போது இது மாதிரி ஆபாசமாக அடல் சோன்லி பேச்சுக்களை அருவருக்கத்தக்க பேச்சுக்களை பேசிதான் திராவிட கொள்கைகளை இவர்கள் வளர்த்திருக்கிறார்கள் என்பதை பொன்முடி அவர்கள் மேடையில் அறிவிக்கிறார் ஆபாச கருத்துக்கள் தான் திராவிடத்துடைய கொள்கை என்பதை வெளிப்படையாக சொல்லுகிறார் ஆபாச கொள்கைகளின் அடிப்படையில் உருவான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பிலேயே பொன்முடி அவர்கள் தொடர முடியாது என்று சொன்னால் அவர் அமைச்சராக எப்படி தொடர முடியும் உங்கள் கட்சிக்கே அவர் பொறுப்பு வகிக்கிற த தகுதி இல்லை இந்த பேச்சுக்கு அப்புறம்னு சொல்லி திமுக முடிவு செய்து அப்படின்னு சொல்லும்பொழுது தமிழக மக்களாகிய எங்களுக்கு எப்படி அவர் அமைச்சராக இருக்க முடியும் என்கிற கேள்வி தமிழகத்தின் பட்டி எங்கும் எழுந்திருக்கிறது இதே பொன்முடி அவர்கள் விழுப்புரம் பக்கத்தில் இருவேல்பட்டில் மழை வெள்ளம் பெஞ்சால் பெஞ்சால் புயல் வந்தபோது சாத்தனூர் அணையை இவங்க அறிவுக்கு ஓவாத வகையில் எந்த அறிவிப்பும் இல்லாமல் திறந்து வைத்ததுனால் பாதிக்கப்பட்ட இருவேல்பட்டு மக்களை காண வரும்பொழுது மக்கள் கோபத்தின் அடிப்படையில் அவர் சட்டையில் ரெண்டு சொட்டு சேறுபட்டுருச்சு அதுக்கு அந்த மா அந்த மா அந்த கிராமத்தையே சூறையாடியது தமிழக காவல்துறை ஒரு பெண்மணியை தர தர தரன் தராத இடங்களில் தொட்டு தர தரன் இழுத்துட்டு போனதை நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க இன்றைக்கு அதே பொன்முடி அவர்கள் அவருடைய தூண்டுதலில் தான் அந்த தாக்குதல் நடந்தது அந்த ஒட்டுமொத்த கிராமத்தையும் அவ்வளவு சித்திரவதை பண்ணாங்க இன்றைக்கு அதே பொன்முடி அவர்கள் பெண்களின் மாண்பை குலைக்கிற வகையில் அருவறுக்கத்தக்க அசிங்கமான ஆபாசமான அச்சல் இப்ப பாருங்க அவரது ஏவலில் இருவேல்பட்டு கிராமத்தையே தாக்கிய காவல்துறை இன்றைக்கு அவர் செய்திருக்கிற தவறுக்கு நடவடிக்கை எடுக்குமா என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லைன்னு சொன்னா நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போவோம் இது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி டைரக்ஷன் போடுவோம் இந்த விஷயத்தை விடுவதாக இல்லை இரண்டு கோரிக்கைகள் ஒன்று அவர் மேலே எஃப்ஐஆர் போடணும் இன்னொன்று அவரை அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும் ஒரு குற்றச்செயலை செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டால் விட்டுற முடியுமா சட்டப்படி குற்றச்செயல் அதுல அதில் வந்து பிஎன்எஸ்சில் என்னென்ன சட்டப்பிரிவுகளில் இது குற்றம் என்பதை நான் கம்ப்ளைண்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாரதிய நியாய சட்டம் எழுபத்தி ஒம்பது நூற்றி தொண்ணூத்தாறு இரநூத்தி தொண்ணூற்றெட்டு இரநூத்தி தொண்ணூற்றொம்பது முந்நூறு முந்நூற்றி ரெண்டு முந்நூற்றம்பத்தாறு பார் ஒன்று முந்நூற்றி ரெண்டு முந்நூற்றம்பத்தி மூணு இரநூத்தி இருபத்தி மூணு இத்தனை பிரிவுகள் கீழாக குற்றத்தை செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டாங்கன்னா எப்படி விட முடியும் அது மன்னிப்பு அவர் கேட்குறது கேட்காத அவர் தனிப்பட்ட விஷயம் ஆனால் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமா வேணாம் ஒரு குறிப்பிட்ட மதத்தினருது மனதை புண்படுத்தி அதன் மூலமாக கலவரத்தை தூண்டு வேண்டும் என்கிற நோக்கத்தில் அதன் மூலமாக பொது அமைதியை குலைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் பெண்களின் மாண்பை கொச்சைப்படுத்த வேண்டும் பொது பெண்களை கேவலமாக பேச வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஒருவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அது பாரதிய நியாய சட்டத்தின்படி குற்றமாக பார்க்கப்படுகிறது குற்றம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மன்னிப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது நாளைக்கு அவர் நீதிமன்றத்திட்ட போய் மன்னிப்பு கேட்கட்டும் ஆனால் சட்ட நடைமுறையை காவல்துறை உடனடியாக தொடங்கியாக வேண்டும் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம் என்று மக்கள் இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் காவல்துறையும் நீதித்துறையும் அந்த நம்பிக்கையை காப்பாற்ற